அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்தது அபூர்வாஸ்ரீ அவங்க என்ன கேட்குறாங்க, ஜராசந்தன் வந்து அவன் பையனுக்கு பட்டம் கட்டிட்டு அந்த சண்டையில் கலந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எதுக்காக முடிவு வந்து இப்படின்னு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் ஒரே ஒரு சின்ன க்ளூ நமக்கு வருது. ஜராசந்தன் வந்து பீமனை பார்த்து சொல்கிறான், உன்ன மாதிரி பலசாலி கிட்ட தோற்றாலும் அது பெருமைதான் அப்படின்னு சொல்கிறான். ஸோ பீமனை பற்றி ஜராசந்தனுக்கு நன்றாகவே தெரியும். அடுத்தது, நாங்கள் எதற்கும் துணிந்தவர்கள் அப்படின்றதுக்காக அதை பாருப்பா, ஜெயிச்சா திரும்பி வந்து பட்டம் ஏற்றுக்கிறேன், அப்படி இல்லைன்னா நீயே ராஜாவாரு, நான் எதுக்கும் துணிஞ்சு தான் போகிறேன் அப்படின்றத காண்பிப்பதற்காகவும் இந்த மாதிரி வந்து பையனுக்கு பட்டம் கட்டிட்டு போனான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் எந்த விதத்தில் பார்த்தாலும் இது வீரத்தின் அறிகுறியாக தான் நான் பார்க்குறேன். அடுத்தது நண்பர் ராஜ் பாலா சுப்பிரமணியம், கிருஷ்ணர் வந்து ஜராசந்தனை உபயோகித்து நூற்றுக்கணக்கான அஸ்ரோணி உயிர்களை ஏற்கனவே எடுத்து விட்டார். பீமனுக்கு தகுந்த பிராபல்யம் உண்டாக்கவே இந்த ஏற்பாடு சரியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது அப்படி இல்லை, அதில் ஒரு இடத்துல சொல்றார், இவன் வந்து இவனால் தான் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு இருக்கு, அதனால தான் வந்து மற்றவர்கள் இவனை விட்டு விட்டார்கள் அப்படின்னு. அடுத்தது முக்கியமான காரணம், அந்த சத்திரிய அரசர்களை இவன் வந்து பலி கொடுப்பதற்காக வைத்திருந்தான். ஸோ அதுக்காகத்தான் இவங்க போயிட்டு அவனை கொல்கின்றார்கள். கேஎம்பி அதை தான் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து can you show any proof from Mahabharatam text that gifts were given to bride's family அப்படின்னு. நிறைய இருக்கின்றதுங்க, எந்தெந்த மாதிரி திருமண வகைகள் அப்படின்றத பற்றி ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்துருந்தோம். அதாவது பொன் கொடுத்து பெண்ணை பெறுவது அப்படின்றதெல்லாம் அந்த திருமண முறைகளில் இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் இங்கேயே அதைத்தானே சொல்றா, பரிசம் போட்டான், ராஜ்யத்தையே பரிசமாக கொடுத்தான் அப்படின்னு வருது. ராஜ்யத்தை கொடுத்து தான் வந்து ஜராசந்தனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டான் அப்படின்னு. அதனால இதுக்கு ஆதாரம் இருக்கான்னா இதை விட வேற ஆதாரம் என்ன வேணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்தது நண்பர் பிரசாத், ஜரை பற்றி தகவல் மேலும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்கிட்ட இப்போ இல்லை. நண்பர் காமாட்சிநாதன் இந்த மாதிரி மற்றவங்க வந்து ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கமெண்ட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் கேம்பி, we have technology to transfer womb, அதாவது தேவகியின் கருவை வந்து ரோகிணிக்கு மாற்றினார் அப்படின்னு வந்தது இல்லையா? ஸோ அதைத்தான் நண்பர் வந்து நக்கல் அடித்திருக்கின்றார். இதை நான் ஏற்கனவே ஒரு பதிலில் சொன்னது தான். இன்னைக்கு வந்து கேஎம்பி கமெண்ட் போட்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு புரியும். அவர் வந்து ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துக்கிறாரு, அதை பார்த்துட்டு உடனே அவருடைய மொபைல்லேருந்தோ இல்லை அவருடைய வந்து computer, laptop R whatever அதுலேருந்தோ அவர் வந்து அவர் ஐடியிலேருந்து அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார் அப்படின்னு. இதெல்லாம் விலாவாரியாக யாராவது சொல்கிறோமா?
நான் அப்போ சொன்ன மாதிரி இது மாதிரி தான் அவர் எனக்கு அவருடைய கமெண்ட்டை வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாரு, நீ ஸ்கேன் பண்ணி அனுப்பு, நீ வந்து அப்படியே எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணு, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். யோசிச்சு பாருங்க, இப்போது நடக்கிற விஷயங்களெல்லாம் ஆர் இந்த வீடியோவில் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே நீங்கள் எழுதி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி டைம் மிஷினில் ஏறி போயிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கமெண்ட் போட்டானா? எங்கே போட்டான் கமெண்ட்டு? யூடியூபா அப்படின்னா என்னது, நீ பேசினா அதை வந்து உலகம் முழுக்க கேட்பாங்களா? ஏ என்ன கதை விடுற, டெய்லி கேட்பாங்களா? வாட்ஸ்அப்பா அப்படின்னா அதில் அனுப்புவீங்களா? ஸ்கேனா அப்படின்னா இப்படித்தான் எல்லாரும் திரு திருன்னு முழிப்பாங்க இல்லையா? ஏன்னா இந்த டெக்னாலஜி பற்றி நூறு வருடத்துக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி இன்றைக்கு நாம் இதெல்லாம் பேசுகிறோம்னா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, நடைமுறையில் நமக்கு தெரியுது, அதனால நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி தான் அன்றைக்கு நடைமுறையில் இருந்த விஷயங்கள், நடந்த விஷயங்களை அவர் எழுதி வச்சிருக்காரு. அது இன்னைக்கு இல்லை அப்படின்னா அது நம்மளுடைய தலையெழுத்து தானே தவிர இதை நக்கல் பண்றது சரியில்லை. அடுத்தது கேம்பி ஆஸ் யூஷுவல் கம்சனுக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டாரு. நீங்கள் வந்து கம்சனை குறை சொல்லக்கூடாதுங்க, வசுதேவர் தானே சொன்னார் ஒவ்வொரு குழந்தை பிறந்த உடனே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. ஓ ஓகே, இப்போது அந்த வாக்கு என்ன சொல்லித்து அப்படின்னா, இந்த தேவகிக்கு பிறக்க போகின்ற எட்டாவது குழந்தையால் உன் மரணம் சம்பவிக்க போகின்றது அப்படின்னு. ஒரு குழந்தையால், அது எட்டு குழந்தை எப்போ பிறந்து அது பெருசாகி அப்படின்னு விட்டுருக்கலாம். சரி, சாவு அப்படின்றது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு சொன்னால் அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்ற அறிவாது அந்த கம்சனுக்கு இருந்திருக்கணும். அதை விட முக்கியம், எட்டாவது குழந்தை அப்படின்னும் போது சரி எட்டாவது குழந்தை தானே, குழந்தை பிறக்க பிறக்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாம அப்பவே கத்தி எடுத்துக்கின்னு தேவகியை கொல்ல போகிறான். இது எப்பேற்பட்ட கேடுகெட்ட ஒரு மனநிலை இது. அதை விட மோசம், எட்டாவது குழந்தை தானே, அதுக்காக எதுக்கு வந்து அவரே வசுதேவரே வந்து சொன்னாலும் மட்டும் நீங்கள் வந்து அந்த மற்ற குழந்தையெல்லாம் கொண்டுடுவீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பேரும் இருங்கப்பா, எட்டாவது குழந்தை தான் அந்த பிரச்சனை, அதை மட்டும் ஏதாவது பண்ணுறோம், இல்லை அது பிறந்ததுலேருந்து ஜெயிலில் வச்சிடுறோம், இப்படி ஏதாவது சொல்கிறத விட்டுட்டு எல்லா குழந்தையும் அவர் கொடுக்குறாருன்னா நான் கொல்லுவேன் அப்படின்னா, இல்லை அவர் கொடுக்குற சொல்லலைன்னா இவன் விட்டுருக்க போகிறானே, அந்த தேவகியை அப்போவே கொண்டு இருக்க போகிறான், முடிஞ்சால் வசுதேவரையும் உடனே கொண்டு இருக்க போகிறான். அப்புறம் ஓ சாரி, கேம்பி வேற யாருக்கு வக்காலத்து வாங்குவார். அடுத்த நண்பர் ரகு என் ராமன், அதாவது பரம்பரை இது வந்து பை பர்த்தா இல்லை ஸ்கூலா, either way it is against social justice அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த சார்பட்டா பரம்பரை அப்படின்றது வந்து அந்த ஒரு ஸ்கூல் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பயிற்சி பட்டறை, அங்கே வழி வழி வந்தவர்கள் அவங்க தான் வந்து இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஜாதி மதம் அப்படின்ற விஷயங்கள்லாம் கிடையாது. யார் யாரெல்லாம் அந்த இதில் போய் சேர்ந்துக்கிறாங்களோ ஏன் நாங்கள் சார்பட்டா பரம்பரை அப்படின்னு சொல்லிப்பாங்க. இதுக்கும் சோஷியல் ஜஸ்டிஸ்க்கும் என்ன வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. அங்கே வந்து யார் வேணால் குத்துச்சண்டையில் விருப்பம் இருப்பவர்கள், திறமை இருப்பவர்கள், தைரியம் இருப்பவர்கள் அங்கே போய் சேரலாம். அங்கே சேர்ந்துட்டு நாங்கள் வந்து இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இதற்கும் சமூக நீதிக்கும் சமூக நீதி பாதிக்கப்பட்டதுக்கும், ஏன்னா எய்தர்வே அகைன்ஸ்ட் சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்றாரு, என்ன சம்பந்தம் அப்படின்னு சுத்தமாக எனக்கு புரியலைங்க. அடுத்தது நண்பர் அகல்யா ராஜகோபால், அதாவது அந்த ஜராசந்தன் பீமன் சண்டை நடந்தது இல்லையா, அதை பார்க்க வந்தவங்கெல்லாம் வந்து பிரேக் எடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. எங்கள் வாத்தியார் நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது அவர் சொன்னார், ஒருத்தன் கூத்து பார்க்க போனானா, விடிய விடிய கூத்து பார்த்துட்டு காலையில் வந்த உடனே கேட்டாங்களாம், கூத்து எப்படிடா இருந்தது அப்படின்னு. கனமாக இருந்தது அப்படின்னா. என்ன, நான் கூத்து பார்க்கும்போது யாரோ பக்கத்தில் இருக்கவன், அவங்க அது ஒரு சின்ன நாலஞ்சு வயசு பையன், அவனை தூக்கி அவன் தோள் மேலே உட்கார வச்சிட்டான் போல இருக்குது. இது கூட தெரியாமல் சுவாரஸ்யத்தில் கூத்து பார்த்துன்னுக்கிறான், அதுதான் அவனுக்கு காலையில் வந்த உடனே கனமாக இருக்குது அப்படின்னு சொன்னானா. அந்த மாதிரி சுவாரஸ்யம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களும் பாஞ்சு நாளாக கூடவே இருந்து பார்த்துருக்கலாம். இல்லை எனக்கு வந்து அதை விட முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரேக் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அவங்களுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதே அகல்யா ராஜகோபால் தான் கேட்டிருந்தாங்க, ரைட்டுங்க, அந்த காலத்தில் வந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, சமத்துவம் இருந்தது அப்படின்னு சொன்னால் துரோணர் ஏன் ஏகலைவனது கட்டை விரலை கேட்டார் அப்படின்னு நம்ம அந்த அண்டு இதில் விலாவாரியாக சொல்லியிருந்தோம். அஃப்கோர்ஸ் அது சில பேர் வந்து சார் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாடகமாக பார்க்கும்போதே அது நிறைய பேர் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நாடகத்தை நான் ஒத்தனே சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ரைட், அது இன்னொரு நாளில் விரிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது நண்பர் லோகு வெங்கட் என்ன சொல்லியிருக்காரு, அந்த செஸ் சாம்பியன் அவர் வந்து தன்னுடைய வெற்றியினை அதிர்ஷ்டம் என்று பணிவாக குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வழக்கம் போல நண்பர் கேம்பு என்ன சொல்றாரு, being humble is too much eulogised in India, that is Bharat அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பணிவாக இருக்கிறது ரொம்ப பெருசாக இவங்க பேசினுக்கிறாங்க அப்படின்னு. கரெக்ட், பணிவாக இருக்கிறது அப்படின்றது வந்து அதானே, எதுக்கு பணிவாக இருக்கணும், என்ன பண்ணியிருக்கணும் அவரு? பார்த்தீங்களா, உலகத்திலேயே நான் தான் நம்பர் ஒன், எனக்கு வந்து இதோ இங்கே அவார்டு கொடுத்தாங்க, எனக்கு அங்கே அவார்டு கொடுத்தாங்க, நீங்கள் தான் வந்து தென் சென்னையுடைய கேரி காஸ்ப்ரோ அப்படின்னு எனக்கு அவார்டு கொடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லிக்கினே இருக்கணும். அப்பப்போ என்ன பண்ணணும்னா, பாருங்க நான் தான் நம்பர் ஒன் அப்படின்னு இந்த பத்திரிகை கூறியிருக்கின்றது அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் பாருங்க, நான் வந்து எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, இதை வந்து அங்கே மார்ஸில் இருக்க மக்கள் அவங்க பாராட்டி எனக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள் அப்படின்னு ஒன்று அடிச்சு விடணும். இதெல்லாம் யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்க. அப்படி பண்ணா ஆஹா என்ன பெரிய மனுஷன் இது அப்படின்னு பாராட்டிட்டு போவாங்க. அதை விட்டுட்டு அதை நான் ஏதோ ஒரு சாதாரணமான ஆளுங்க அப்படின்னு சொன்னால் இப்படி தான் நக்கல் பண்ணுவாங்க. அடுத்த நண்பர் அபூர்வாஸ்ரீ, இந்த ஃபைட்டு உடனேயே அதை அவங்க போய் பேசின உடனே ஆரம்பிச்சுதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லை, அதாவது அவங்க போய் கேட்குறாங்க நடுராத்திரி, இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது, இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் புரோகிதர்கள்லாம் வராங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த மங்கள காரியங்கள்லாம் செய்த பிறகு தான் வந்து இது ஆரம்பித்தது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால தான். சண்டே நிச்சயமாக கதை நேரம் உண்டு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.